கல்யாணம் பண்ணிக்காமலேயே கடைசி வரைக்கும் லிவிங்ல வாழ்ந்து பிரிஞ்சு போன பிரபலங்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது விஷால் வரலட்சுமி. விஷால் மற்றும் வரலட்சுமி தங்களோட எட்டாவது வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸா பழகிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இது காதலா மாறி இருக்கு. எந்த அளவுக்கு லவ் பண்ணிருக்காங்க அப்படின்னா, நாடி நரம்பு உயிர்னு அவர் இல்லாம நான் இல்ல அப்படின்னு ரொம்ப உருகி உருகி லவ் பண்ணாங்க வரலட்சுமி. அந்த டைம்ல எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலும் இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் போவாங்க. இவங்க லவ் பண்ணது ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரிக்கும் நல்லாவே தெரியும். இவங்க ரெண்டு பேரும் டேட்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்களை பத்தி ஏதாவது ஒரு நியூஸ் மீடியால வந்துகிட்டே இருக்கும். நிறைய ஃபங்க்ஷன் வேற அட்டன் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல. அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவெடுத்த அந்த சமயத்துல தான் வரலட்சுமி விஷாலை விட்டு பிரிஞ்சு போயிருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் சரத்குமார்னு கூட சொல்றாங்க. கூடவே விஷாலும் காரணமா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆரம்பத்துல இருக்கக்கூடிய லவ் எப்பவும் அதே மாதிரி இருக்காதுல்ல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சித்தார்த் ஸ்ருதிஹாசன். கமலோட மூத்த மகளான ஸ்ருதி சித்தார்த்த உருகி உருகி லவ் பண்ணது கண்டிப்பா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஓ my friend அப்படின்ற படத்தின் மூலமா தான் இவங்க ரெண்டு பேரும் முதல்ல ஒன்னா சேர்ந்தே நடிச்சாங்க. ஆரம்பத்துல வெறும் ஃப்ரெண்ட்ஸா பழகிட்டு வந்த இவங்க ஒரு கட்டத்துல லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. லவ் மட்டும் இல்ல, இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா லிவிங் டுகெதர் வாழ்க்கையும் ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அபார்ட்மெண்ட்ல ஒரு வீடு எடுத்து லிவிங்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த டைம்ல நியூஸ்லாம் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருந்துச்சு. ஸ்ருதிஹாசனை லவ் பண்ணணும் அப்படின்னு நிறைய ஹீரோஸ் ஆசைப்பட்டுட்டு இருந்த நிலைமையில சித்தார்த் ஈஸியா வந்து தட்டி தூக்கிட்டு போயிட்டாரு. சீக்கிரமா இவங்க கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்ற செய்தி தெலுங்கு சினிமாவை ரொம்ப பரபரப்பா வச்சிருந்துச்சு. ஆனா ஒரு கட்டத்துல இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. ஸ்ருதிஹாசனை சித்தார்த் லவ் பண்ணும்போது ஏற்கனவே அவருக்கு கல்யாணமாகி டைவர்ஸும் ஆயிருந்துச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரபுதேவா நயன்தாரா. நடிகர் பிரபுதேவா ரமலதா அப்படின்றவங்கள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு கல்யாணம் பண்ணிருக்காரு. அவங்களுக்கு மூணு ஆண் குழந்தையும் பிறந்திருக்கு. பிரபுதேவாவோட மூத்த மகனுக்கு மூளையில ஏற்பட்ட பிரச்சனை காரணமா இறந்து போயிருக்கான். இதனால பிரபுதேவாவும் ஆல்ரெடி பயங்கர டிப்ரெஷன்ல தான் இருந்தாரு. பிரபுதேவாக்கும் ரமலதாக்கும் இதன் மூலமாவே நிறைய சண்டைகளும் வந்திருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா சிம்பு கூட பிரேக்கப் ஆன நிலைமையில நயன்தாராவும் பயங்கர டிப்ரெஷன்ல இருந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வில்லு படத்துல ஒர்க் பண்ணும்போது தான் லவ் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் நிறைய இடங்கள்ல சுத்தி தெரிஞ்சதெல்லாம் போட்டோஸ்லாம் வெளியே வந்திருக்கு. எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலும் இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் போவாங்க. இவங்க ரெண்டு பேரும் பெங்களூர்ல லிவிங்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்ற நியூஸ் அடிக்கடி ஊடகங்கள்ல வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறமா நயன்தாரா கூட ஏற்பட்ட பிரச்சனையால பிரேக்கப் பண்ணிட்டு பிரபுதேவா தான் பிரிஞ்சு போயிருக்காரு. நயன்தாரா எந்த அளவுக்கு பிரபுதேவாவை லவ் பண்ணாங்க அப்படின்னா அவரோட பெயரை கையிலலாம் பச்சை குத்தி வச்சிருந்தாங்க. பிரபுதேவாவோட பிரேக்கப்புக்கு அப்புறமா நயன்தாரா இனி யாரையும் லவ் பண்ண மாட்டாங்க அப்படின்ற நியூஸ்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறமா பல வருஷம் கழிச்சு தான் விக்னேஷ் சிவனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது த்ரிஷா வருண். நம்பர் ஒன் நடிகையா இருந்த த்ரிஷா தொழிலதிபர் வருண் அப்படின்றவங்கள லவ் பண்ணிட்டு வந்தாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் பிரம்மாண்டமான முறையில நிச்சயதார்த்தம் நடந்துச்சு. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறமா த்ரிஷா நடிக்க கூடாது அப்படின்னு வருண் போட்ட கண்டிஷன்னால எனக்கு கல்யாணமும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு த்ரிஷா வருணை விட்டு பிரிஞ்சு வந்தாங்க. அதுக்கப்புறமா தெலுங்கு நடிகர் ராணாவை த்ரிஷா லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு மேடையில ராணா என்ன சொன்னார் அப்படின்னா, சென்னையிலே எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு இடம் த்ரிஷாவோட வீடு தான் அப்படின்னு. இவங்க ரெண்டு பேரும் எல்லா திரைப்பட விழாக்கள்லையும் ஒன்னா தான் கலந்துக்கிட்டாங்க. ஆனா கடைசியில ராணா எனக்கு வெறும் ஃப்ரெண்டு தான் சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிம்பு ஹன்சிகா மோத்வானி. சிம்பு ஹன்சிகா இவங்க ரெண்டு பேரும் வாலு, வேட்டை மன்னன் அப்படின்ற ரெண்டு படத்துல நடிச்சாங்க. இதுல வேட்டை மன்னன் படம் டிராப் ஆயிடுச்சு. ஷூட்டிங்லேயே இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சினிமா வட்டாரங்கள்ல இவங்களோட பேச்சு தான் ரொம்ப வைரலா போயிட்டு இருந்துச்சு. இவங்க லவ் பண்ணதை அதிகாரப்பூர்வமா ட்விட்டர்லயே அறிவிச்சாங்க. ஆனா அறிவிச்ச சில மாசங்கள்லயே ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சித்தார்த் சமந்தா. நடிகர் சித்தார்த் ஸ்ருதியை லவ் பண்ணிட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறமா சமந்தாவை தான் உருகி உருகி லவ் பண்ண ஆரம்பிச்சாரு. சித்தார்த் சமந்தா இவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸா தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா சினிமாவுல பிரபலமானதுக்கு அப்புறமா தான் லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் லவ் பண்ணி லிவிங் டுகெதர்ல தான் இருந்திருக்காங்க. சில காரணங்கள்னால இவங்களோட லவ்ல விரிசல் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறமா பிரேக்கப்போ பண்ணிக்கிட்டாங்க. பிரேக்கப் ஆன சில வருஷங்கள்லயே சமந்தா நாக சைத்தன்யாவை லவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த வாழ்க்கையும் சமந்தாக்கு கொடுத்து வைக்காம பிரிஞ்சுட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.